ஹாய், இங்கே பாருங்க, இன்னைக்கு பாப்புக்குட்டி பிறந்த நாள் இல்லையா, அதனால் வந்து பிரியாணி கடையில் ஆர்டர் போட்டாச்சு. எப்பயுமே பக்கெட் பிரியாணி தான் வாங்குவோம். இது நைட் டைம்னால வேண்டாம் அப்படின்ட்டு பார்சலே வாங்கிட்டோம், நாலு பார்சல். நீங்களும் வரீங்களா சாப்பிட்லாம்? உங்கள் சாப்பாடெல்லாம் சேர்த்து நாங்களே சாப்பிட்டுக்கிறோம். ஓகே, தர மாட்டோம். இது என்ன இருக்குன்னு பார்ப்போம். பல்காக இருக்கானே, என்ன இருக்குன்னு பிரித்து பார்ப்போம்.
இது என்னது?
சிக்கன். என்னோட சிக்கன் இப்படி இருக்கு?
Show me. Grill chicken.
இருளா?
யாருக்கெல்லாம் கிரில் சிக்கன் பிடிக்கும் சொல்லுங்க.
இங்கே மூணு சாப்பாடு
ஆ, தேவையில்லாத வேலை இது.
நான் சாப்பிட்டு
நீ ஒரே வாயில அதை வச்சு அமைக்கிருவ. அம்மாவை அம்மாச்சியை கம்மி. இங்கே பாருங்க, எங்க மம்மி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். நான் பிரிச்சுக்கிட்டு இருந்தா அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ சேட்டை.
எனக்கு பதிச்சு வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இது வந்து இந்த சிக்கனுக்கு.
மயோனிஸ்.
ஆமா,
மனஸ்.
அதுதான் மோர் வெங்காயம்.
அப்பாவுக்கு தட்டக்கணும்.
இது குழம்பு, குழம்பு தால்ச்சா, தால்ச்சா. ஒரு பாத்திரத்தை ஊற்றிடுவோமா? பாப்பு எடுத்துட்டு வரியா?
அதெல்லாம் சூப்பரா பார்த்துப்பாங்க சார்.
என்ன இல்ல, நம்ம கிளிய சொல்றாருப்பா.
ஊற்றியாச்சு. இந்த பிரியாணி அது பிரிச்சாச்சு. அந்த பிரியாணி எடுத்துக்க.
இந்த அங்கேயே முடிச்சு.
மாப்பிள்ளை எனக்கு ஹாப்பியாமா?
பிரியாணி.
தம்மா தூண்டு இருந்துட்டு வருவான் தம்பி.